கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 138:3. நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். Psalm 138 verse 3. On the day I called, you answered me. அன்பான சகோதர சகோதரிகளே, மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி ஜெபித்த பொழுது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு இரட்டை குழந்தைகளை கொடுத்தார். கணவன்மாரே, உங்கள் மனைவிக்காக பாரத்துடன் ஜெபிப்பீர்களா? மனைவிமாரே, உங்கள் கணவன்மாருக்காக பாரத்தோடு ஜெபிப்பீர்களா? நிச்சயம் கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்பார். எஸ்தர் தன்னுடைய ஜனத்திற்காக பாரத்துடன் உபவாசத்துடன் ஜெபித்த பொழுது கர்த்தர் ஜெபத்தை கேட்டு தேசத்தில் சமாதானத்தை கட்டளையிட்டார் அல்லவா? வாலிப பெண்களே, கர்த்தருக்காக எழும்புங்கள், உபவாசித்து ஜெபியுங்கள். கர்த்தர் நம் தேசத்திலே மாற்றங்களை தருவார். புதிய ஏற்பாட்டிலே கானானிய ஸ்திரீ தன் மகளுக்காக கர்த்தரை நோக்கி ஜெபித்தாள். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார், பூரண சுகம் கொடுத்தார். தாய்மாரே, உங்கள் பிள்ளைகளுக்காக கரிசனையுடன் ஜெபிப்பீர்களா? ஊமையும் செவிடுமான ஆவி பிடித்த மகனுக்காக தகப்பன் கர்த்தரண்டை கண்ணீரோடு வந்தார், ஜெபித்தார். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு பூரண சுகத்தை அன்பு மகனுக்கு கொடுத்தார். தகப்பன்மாரே, உங்கள் பிள்ளைகளுக்காக அன்போடு ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பீர்களா? ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு மாபெரும் அற்புதங்களை உங்களுடைய குடும்ப வாழ்வில் செய்வாராக. யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்த போது யோபுவின் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். அன்பு தகப்பனே, தாயே, உங்கள் நண்பர்களுக்காக தோழிகளுக்காக பாரத்துடன் ஜெபிப்பீர்களா? உங்கள் சிறையிருப்பு நிச்சயம் மாறும். கர்த்தர் நம் ஜெபத்தை இன்று கேட்டதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென்.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இப்பொழுதும் ஆலங்கட்டி மழையினால் 1,00,000 பயிர்கள் சேதமடைந்ததை நினைத்து வேதனைப்படுகிறோம். தேவனாகிய கர்த்தர், நீர் எங்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். விவசாயிகளை நினைத்தருளும். மழை இல்லாத தன்மையினாலோ வெள்ளத்தினாலோ இது போன்ற மழையினாலோ பயிர்கள் சேதமடையாதபடி, விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் சேதப்படாதபடி கிருபையாய் கிருபையாய் அவர்களை மன்னித்து நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயற்கை சீற்றங்களினால் மக்களை தண்டியாதிரும். எங்கள் பாவங்களுக்கு தக்கதாக அக்கிரமங்களுக்கு தக்கதாக நீர் செய்தீர் என்றால் எங்களால் தாங்க இயலாத தகப்பனே, எங்களை மன்னியும், ஏற்றுக்கொள்ளும், அரவணையும், இன்னும் உமக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.